அனைவருக்கும் வணக்கம். தம்ப்நெயிலை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்னென்னு சொன்னால், நான் ஒரு சுயதொழில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னம் இப்போ வந்து கொஞ்சம் வியூஸ் குறையுது. நீங்கள் தான் எனக்கு பூஸ்ட் பண்ணி தர வேணும். அதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால், எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணால் நிறைய பேருக்கு அது போகும். அதால் வந்து நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. அதால் வந்து எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதால் வந்து எல்லாருமே வந்து இதில் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ என்னத்தை பற்றி என்று சொல்லி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க தானே. அதாவது சுயதொழில் செய்ய போகிறேன், செய்ய போகிறேன்ல செஞ்சு வாங்கிட்டேன். அது என்னென்று சொன்னால், கோழி வாங்கியிருக்கிறேன். அதாவது எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சுயதொழில் செய்ய வேணும்னு சொல்லி விருப்பம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எனக்கு வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஒரு ஆளை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டு இருக்காம, அதாவது கணவராக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து அவங்கள எதிர்பார்த்து கொண்டு இருக்காம, இப்போ எங்களுடைய தேவைகளை வந்து நாங்கள் எங்களுடைய தேவைகள் என்று சொல்லிக்கல, இப்போ ஒரு பெண்களாக இருந்தால் வந்து அந்த பெண்களுக்கு வந்து மேக்கப்பில் சில பேருக்கு ஆசை இருக்கும், சில பேருக்கு உடுப்புகள் நல்லா உடுப்புகள் வேண்டி போட ஆசைகள் இருக்கலாம். ஆனால் வந்து அவங்க அது கேட்டால் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு வந்து நினைச்சு கொள்வாங்க. அந்த ரீதியில தான் நானும் அப்படி தான் நினைக்கிறேன். நான் இப்போ என்ன சொல்கிறது, அருண்ட என்ன நினைக்குமோ, இப்போ அந்த காசுல இருந்து நான் எடுத்து வாங்கினேன். அப்போ அருண் அப்படி நினைக்கிறீங்களா? ஆனால் நான் அப்படி நினைச்சு கொள்றதுண்டா, அப்படி வாங்கின ஏதாச்சும் நினைக்குமோ அப்படின்னு நான் நினைச்சு கொள்கிறேன். நான் அப்போ என்னுடைய காசுன்னு சொல்லிக்க, அது நான் உழைச்சி வாங்கின காசு, அதில் நான் செலவழிக்கிறதுக்கு நான் யாருக்குமே வந்து எதுவுமே சொல்ல தேவையில்லை என்ன. அப்போ அந்த ரீதியில் எனக்கு வந்து நான் வந்து உழைக்க வேணும், இப்போ எனக்குண்டு ஒரு அங்கீகாரம் இருக்க வேணும் அப்படின்னு வந்து எனக்கு ஆசை. ஆனால் வந்து இப்போ சின்ன ஆக்கலானே, அப்போ வந்து என்ன நான் எங்கேயுமே போயிட்டு எதையுமே செஞ்சு கொள்ள முடியாது. அதால தான் நான் ஒரு தையல் மிஷின் வாங்கியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதலாவது வீடியோ அதில் உங்களுக்கு தச்சு போட்டிருப்பேன். இப்போ வந்து நான் யூடியூப்பை பார்த்து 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 அதை தச்சு கொண்டிருக்கிறேன். அந்த வீடியோ நான் போடுறேன். என்னென்னு சொன்னால், நானே தச்சு பழகுறேன். அந்த வீடியோ நான் போட்டு அதை பார்த்து ஒரு ஆள் தைச்சு இதாகக்கூடாது. அதால் வந்து நல்லா வந்து நான் தைக்க வலிக்கிட்ட பிறகு அதில் வந்து நான் தையல் வீடியோ போட்டுக்கொள்வேன். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டாவது உடுப்பும் நான் தைச்சிட்டேன். அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஒரு டொப் மாதிரி மேலே கீழே அதுக்கு அதே மாதிரியான ஒரு இதுதான், அதுவும் நான் காட்டிக்கொள்கிறேன் இந்த வீடியோவில். இப்போ வந்து நானும் என்னுடைய உறவுகளுக்கு வந்து நான் வாங்கின கோழியை காட்ட போகிறேன். ஆனால் அதில் நான் ஏமாந்து இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு அது பரவாயில்லை. என்னென்று சொன்னால், நான் வந்து இப்போ இது ரை தான் பண்ணுறேன், அதால் பரவாயில்லை.
வாங்கோ பார்ப்போம் என்ன என்ன செய்து கழிக்கிறேன் அப்படின்றத பாருங்க. அதாவது வந்து இப்போ இது வாங்கி வந்து ஒரு 10 நாளைக்கு கிட்ட ஆகுது. ஆனால் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கு தான் காட்டுறேன். அது வந்து என்னென்னா வாங்கின உடனே கொஞ்சம் தூங்குற மாதிரி நின்றுச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதால் கொஞ்சம் இதாக இருந்தேன்னா அப்புறம் மேஸ் வலையெல்லாம் போட்டு அது வந்த களைப்புக்கு என்ன தெரியல, அந்த கொஞ்சம் தூங்குற மாதிரி இருந்தது. இது வந்து நான் இப்போ வாங்கின கூடு இல்லை, சில வீடியோக்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது நாய்க்கு வாங்கின கூடு, சரியோ? நாய்க்கு வாங்கின கூடு. அந்த நாயும் இப்போ இல்லை. நான் உங்களுக்கு வீடியோவில் முதல்ல காட்டியிருப்பேன். பாருங்க, முதலாவது கோழிகளை அப்படியே தான் வாங்கினான். அந்த கொண்டு வந்த இடத்துல தான் இந்த குஞ்சுகளை வந்து நான் வாங்கினான். கொண்டு வந்த இடத்துல தான் இந்த குஞ்சுகளை வந்து வாங்கினான். இது என்னென்று சொன்னால் என்ன ஏமாந்த நான் அப்படின்ட்டு பார்த்தால் இவைய வந்து ஒரு கொண்டு வந்தவர்கிட்ட தான் வாங்கினான். அவர் ஊர்கோழின்னு சொல்லி தான் எனக்கு தந்தவர். மஞ்சள் கலர்லேயும் சாம்பல் கலர்லேயும் தந்தவர். இது ஊர்கோழி தான் அப்படின்னு மாதிரி தந்தார். ஆனால் அது வந்து இப்போ அதுகளுக்கு வந்து செட்டை முளைக்குது. செட்டை வந்து வெள்ளை கலரில் முளைக்குது. இது வந்து இந்த புரோயில் கோழியில் வந்து அந்த ஊசி அடிக்காத கோழின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு பரவாயில்ல. பாருங்க இந்த செட்டையில் பாருங்க. இப்போ வந்து நான் ஒரு சும்மா இருக்கிற கூடு, அதாவது இது வந்து நான் இந்த கூடு வந்து நான் 5500 ரூபாவோ 6500 ரூபாய்க்கு இந்த கூடு வாங்கினான். நாய்க்குன்னு சொல்லித்தான் இந்த கூடு வாங்கினான். முதலவிய பாருங்க. சரி, இப்போ நாய்க்குன்னு சொல்லித்தான் இந்த கூடு வந்து வாங்கினான். அதுக்கு பிறகு வந்து என்னென்னா அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், அதாவது அதுவும் வந்து ஒரு வருமானம் ஈட்டலாம் அப்படின்ற ரீதியில் தான் அது நான் வந்து வாங்கி கொண்டேன். நான் என்னென்னு சொன்னால் டேசர் நாய்க்குட்டி உங்களுக்கு நீங்கள் இப்போ அந்த என்னுடைய வீட்டு வீடியோ போட்டிருக்கிறேன், ஹோம் டூர் மாதிரி போட்டிருக்கிறேன். அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டேசர் நாய்க்குட்டியை பார்ப்பீங்களா? அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளையில் என்னென்னு சொன்னால் கவலையான இதுவரை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ள சரியில்லை அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணிக்கொள்ளையில் என்னென்னு சொன்னால் டேசர்னு ரெண்டு வந்து வாங்கினா. அப்போ அது வந்து என்னதுக்காக வாங்கினாண்டா, ஆண் நாயும் பெண் நாயும் வாங்கினாண்டா அதுலேயும் வந்து ஒரு லாபத்தை ஈட்டலாம் அப்படின்ற ரீதியில். அதாவது ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து அது குட்டி போடும். அந்த குட்டி வந்து ஒரு குட்டி வந்து 12,000 ரூபாய்க்கு விற்கலாம். அப்போ ஒரு 3 குட்டி போட்டாலும் என்னுடைய தேவைகளை வந்து நான் பூர்த்தி செய்து கொள்ளலாம் இப்போ என்ற ரீதியில் தான் நான் அதை வேண்டினா. அப்படி வாங்கின இதில் அதில் ஊசி எல்லாம் போட்டு அதை வந்து 15,000 ரூபா ஒரு குட்டி படி 2 குட்டி வாங்கினா, அதுக்கு பிறகு ஊசிகள் வந்து போட்டது அதுக்கு வந்து ஒரு 20,000 பெறும் 2 நாய்க்குட்டிக்கும் போட்டது. அப்படி வந்து வளர்த்து கொண்டிருந்தேன்னா பிறகு வந்து அதில் வந்து ஒரு நாய் வந்து ஒரு ஒரு வருஷத்துலேயே அது வந்து ஒரு பெரிய நாயாக வந்து ஒரு வருஷத்துலேயே வந்து அது என்ன காரணம்ன்றே தெரியாது, சாப்பிடாம இருந்து திடீரென்று வந்து அது இறந்துட்டுது. அதுக்கு பிறகு வந்து இந்த பெண் நாய் மட்டும் மட்டும் நின்றது. அப்போ அது வந்து நின்றது வந்து ஒருக்கா குட்டி போட்டது. இப்போ நாங்கள் வெளியால் கொண்டு போயிட்டு அது இதுண்டனா அதால் அது ஒரு குட்டி போட்டது. அந்த குட்டி வந்து போட்ட இடத்துல அதுக்கு வந்து சாப்பிடாம இருந்து அதுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆக்கி கனநாளாக அது பிறந்த இந்த இதண்டினதுக்கு அது குட்டியே போடல. அந்த ஆண் நாய் நிற்கல ஒரு குட்டி போட்டது. அந்த குட்டியும் வந்து ஒரே ஒரு குட்டி தான். அதுவும் வந்து பிறகு அது இறந்துட்டுது. அந்த குட்டி முதல் குட்டியினபடி அது இறந்துட்டுது. பிறகு வந்து இந்த ஆண் நாய் செத்தபடியாக குட்டி போடையில. அதுக்கு பிறகு நான் இப்படி வெளியால் கொண்டு போயிட்டு இதண்டபடியாக அந்த ஒரு குட்டி போட்டது, மூன்று குட்டி போட்டது. அந்த மூன்று குட்டி போட்டதும் வந்து அந்த நாய் வந்து சாப்பிடாம, நான் இப்போ யோசிக்கிறேன்னா நான் அதை வந்து குட்டி போடாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன்னா. அப்போ என்னண்டா அந்த குட்டி போட்டது, குட்டி போட்ட உடனே அது சாப்பிடாம இருந்து, அதாவது இந்த நாய் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலே நின்ற நாய் எங்களோட. அப்போ உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன் என்னுடைய நாய்க்குட்டி அப்படின்ட்டு. அப்போ சாப்பிடாம இருந்து அதுக்கு பிறகு அப்படியே நான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனால் நாங்கள் ஊசி போட்டவே இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டுன்னு சொன்னவ. அப்போ வந்து அது குட்டிகளுக்கும் வந்து பால் குடிக்கல, அப்படியே வந்து அந்த குட்டிகள் வந்து இறந்துட்டுது. நானும் வந்து அதுகளுக்கு அந்த பால் மாதிரி இந்த இதுக்குள்ள இதண்டி செஞ்சு இதண்டிலாம் கொடுத்து பார்த்தேன்னா ரெண்டாலும் அதில் குடிக்கலைன்னா பிறந்த 2-3 நாள் குட்டி வந்து குடிக்காதானே, அதால் வந்து அது இறந்துட்டுது. அதே மாதிரி இந்த நாயும் வந்து குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றி எல்லாமே செஞ்சேனா இவ்வளவோ பாடுபட்டேன் அந்த நாய்க்காக. ஒரு கிழமையாக சாப்பிடாம இருந்து நான் அதுக்கு கஷ்டப்பட்டு யோகட் எல்லாம் வாய்க்கல இதண்டி அப்படியெல்லாம் செஞ்சும் அது கடைசியாக வந்து இறந்துட்டுது. அது ஒரு இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே தான் இறந்தது. அதால் தான் 2 நாள் வீடியோ போடாமல் விட்டேன்னா நான் வந்து உங்களுக்கு அதை ஷேர் பண்ணிக்கொள்ளையில. ஏண்டா என்னுடைய கவலைகளை என்னுடைய இருக்கணுமென்றதுக்காக நான் ஷேர் பண்ணிக்கொள்ளையில. அப்படி வந்து அது இறந்துட்டுது. அப்போ அதுக்காக வாங்கின கூடு தான் இது. வந்து 6000மோ 5000 அப்படிக்கு வாங்கினான். அப்போ அது அந்த கூடு வந்து சும்மா இருக்குது என்ன, அந்த கூடு வந்து சும்மா இருக்குது. அதால் வந்து அந்த கூடுகளை வந்து நான் என்ன செஞ்சு கொள்ளுவேன், ஏதாச்சும் ஒன்று செய்யலாம், என்ன செய்யலாம், கோழி வளர்க்கலாம் அப்படின்னு நான் முடிவு செஞ்சு தான் அருணோட நிறைய நாளாக கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் அருண் எனக்கு ஒரு ஊர்கோழி வாங்கித்தாங்க, நான் வளர்க்க போகிறேன். ஏண்டா இப்போ நான் விக்கெட்டிலும் பரவாயில்ல, வீட்டுக்கு தேவையான முட்டைகள் வந்து நான் எனக்கு அதில் கிடைச்சி கொள்ளும், வேண்டித்தாங்க அருண், நிறைய வளர்க்க வேணாம், ஒரு பிள்ளைகள் இருக்கணும் தானே, அப்போ நிறைய வளர்க்க வேணாம், ஒரு கொஞ்சம் வளர்ப்பம், எனக்கு ஒரு 5 கோழியாவது வாங்கித்தாங்க அருண்னு கேட்டேன்னா அருண் நிறைய இடத்துல தேடி பார்த்தவர், ஆனால் கிடைக்கல. அதாவது இந்த கரண்டில் பொரிக்காமல் இந்த அடை வச்சு பொரிக்க வைப்பினம்னு சொல்லி நம்ம அது இப்போ இல்லை, பெருசாக இல்லை. ஆனால் இருந்தாலும் அது விலை கூடவா இருக்கும். அப்போ அப்படி கேட்டு பார்த்தேன்னா நான் வேற ஒன்றும் தேடி பார்த்தேன், வேறு அது ஒரு இடம் இல்லை, அது இந்த கால கஷ்டத்துக்கு இல்லை. அதுக்கு பிறகு இதால் ரோட்டால் கோழி குஞ்சு கோழி குஞ்சு விற்று கொண்டு போச்சு. நம்ம அப்போ அதில் வந்து நான் அந்த கோழி குஞ்சை வந்து வாங்கினான். அவர் எனக்கு பேக்காட்டி விற்றுட்டேன். அப்போ வேண்டேக்க கூட எனக்கு ஒரு டவுட் இருந்தது, என்னடா எல்லா குஞ்சுமே சாம்பல் கலரில் நிற்கிது. என் அக்கா வந்து மேஸ் கடை வச்சுருந்தவ, அப்போ அதில் வந்து ஊர்கோழிகள் வாரது. அப்போ எனக்கு அதில் தெரியும். நான் முதலும் குமர்பள்ளியாக இருக்கையிலும் இதே மாதிரி தான். என்னென்னு சொன்னால் யாரையுமே எதிர்பார்த்துருக்கக்கூடாது, அக்கா வேண்டாலும் ஓரளவுக்கு தானே செய்ய வேணும் என்றபடியே நான் அப்பவும் கோழி வளர்த்தேனா. அப்போ எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. அப்போ அது நிறைய கோழி வளர்த்தேன். நான் ஒரு 50 கோழி கிட்ட வளர்த்தேன். நான் முட்டையும் எடுத்தேன். நான் அதை இதண்டி பலன் அடைஞ்சேனா. நான் அதுக்கு பிறகு அதுக்கு நோய் வந்து கோழிகள் வந்து எனக்கு அதானே சொன்னான், என்ன எடுத்தாலும் ஃபெயிலியர். அப்போ அந்த இடத்துல வந்து கோழிகள் வந்து கொஞ்சம் இறக்க வலிக்கிட்டது. அதுக்கு பிறகு அருணையும் வந்து வெட்டிங் பண்ணிட்டேன். அப்போ அருண் வந்து உனக்கு இது வேணாம், நீ இப்படி கஷ்டப்பட வேணாம், அதை வழியா வில் அப்படின்னு சொன்னபடியே நான் அதை வித்துட்டேன். அதுக்கு பிறகு இப்போ வந்து நான் இந்த கோழி கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து இது வந்து என்னத்துக்காக வாங்கினான்னு சொன்னால், இப்போ சில இடத்துல கீரி இருக்கும். நாங்கள் இருந்த இடத்துல ஒரு பக்கம் நோயால் செத்தது, ஒரு பக்கம் கீரி வந்து பிடிச்சி செத்தது. இப்போ இங்கேயும் இருக்கலாமோ அப்படின்றபடியாக ஒரு 5 கோழியை நான் இப்போ வேண்டி விட்டு 5 கோழியை வேண்டி விடுவோம் அப்படின்ற மாதிரி நினச்சினா நான் வந்து அவர்கிட்ட வாங்கிக்க. அவர் சொன்னார், 10 கோழியாக வாங்கினீங்களா ஒரு கோழி இப்போ 140 ரூபா ஆகும் ஒரு கோழி. அப்போ 10 கோழி எடுக்க உங்களுக்கு 1100 ரூபாக்கு, அதாவது 110 ரூபாக்கு தாரன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவர். அப்போ நான் சரி தாங்கன்னு சொல்லி 10 கோழி வேண்டி இப்போ வந்து அதுக்கு மேஸ் போட்டு வெளியால் விடையிலாதானே காகம் பிடிக்கும். இப்போ வந்து வெளியால் விடையிலாது, சின்ன கோழியிலன்றபடியாக காகம் பிடிக்கும். அப்போ அதால் வந்து நான் இப்போ என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொன்னால், கூட்டுக்குள்ளே விட்டு வளர்க்குறேன். இனி கொஞ்ச நாள் போட்டு மேயவும் விடுவேன். மேஸ் போட்டு எனக்கு அப்படி மாதிரி பிடிக்காது. அதுக்கு நாங்கள் கடையிலேயே வண்டி தண்டிட்டு எல்லாமே மேய விட்டு தான் அதை வளர்க்க போகிறேன். இப்போ வளர்த்து பார்ப்போம். வெளியில் ஒரு சக்ஸஸ், அதாவது நான் முதலும் அப்படித்தான், அதாவது நிறைய காசை போட்டு கோழி கூடு பெரிய கூடு அடித்து, அது பிறகு பெரிய கோழியை தான் நான் வாங்கினான். அதாவது பெரிய கோழியிலையும் வாங்கினேன், சின்ன கோழியிலையும் வாங்கினேன். நம்ம பெரிய கோழி ஒரு கோழி 1000 ரூபா படி வாங்கினா, சின்ன கோழி ஒரு நடுத்தர கோழி 500 ரூபா படி வாங்கினா, நான் அப்படி நிறைய காசு வந்து, அதாவது கோழிக்கு மட்டும் ஒரு 20,000 30,000 ரூபா கொடுத்து கோழி வாங்கினான். அது பிறகு கூடு வந்து அப்படித்தான் 20,000 ரூபா கிட்ட 50,000 ரூபா கிட்ட எனக்கு லொஸ்ட் ஆனது. அதை விற்க வந்து எனக்கு கடைசி அதை விற்க ஒரு 20,000 ரூபாய்க்கு தான் நான் அந்த காசுக்கு தான் விற்றுருந்தேன். நான் அப்போ எனக்கு அது லொஸ்ட் ஆனது. அப்போ அது அந்த அனுபவம் இருக்கிறபடியாக இதுலேயும் வந்து அப்படியே ஃபெயிலியர் ஆகக்கூடாதுன்றதுக்காக இப்போ 110 ரூபா படி 1100 ரூபாய்க்கு தான் கோழி வேண்டி விட்டுருக்கிறேன். அதே மாதிரி மேஸ் போடுறேன். இதில் ஒரு சக்ஸஸ் எனக்கு கிடைக்கும். இதுகளுக்கு வந்து ஒரு தாக்கம், நோய் தாக்கம் இல்லை, அதே மாதிரி ஒரு கீரி வந்து பிடிக்கல அப்படின்ட்டு சொன்னான். அன்றைக்கு வந்து என்னண்டா எங்களை விட பூனைக்குட்டி நிற்கினா இங்கே வேறவங்க. இங்கே வேறங்க இவையும் கொஞ்சம் எனக்கு இந்த பூனைக்குட்டிகளை கொஞ்சம் விருப்பம். கொஞ்சம் சடை மாதிரி தான். ஒரு பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கினா கொஞ்சம் இதை பாருங்க, வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஆள் சடை மாதிரி. தான் என் செல்லக்குட்டி. மற்றவரை விட வந்து நான் கொஞ்சம் செல்லம். வேற அடுத்தவர். இது வந்து பெடியன் பூனை, அது வந்து பெட்ட பூனை. ரெண்டு பூனை. எனக்கு பூனைக்குட்டின்னா சரியான விருப்பம், அதால் பூனைக்குட்டி வாங்கிட்டு. அப்போ உப என்ன செஞ்சிச்சினமுண்டா, அது வந்து அந்த கீழே வந்து கால் போய்களை அந்த காலை எட்டி கடிச்சு போட்டினோம். அப்படி கடிச்ச இடத்துல ஒரு கோழி வந்து இறந்துட்டுது. அதாவது 10 கோழி வாங்கினா 9 கோழி தான் இப்போ நிற்கிது. அப்போ அதுக்கு பிறகு வந்து கீழே கார்ட்போர்ட் மட்டையெல்லாம் போட்டு இப்போ வந்து அவ கடிக்க இல்லாத அளவுக்கு, அதாவது கீழே வந்து அந்த கால் வரைக்கும் கடிச்சு போட்டினோம் வெட்டி. அப்போ வந்து ஒரு கோழி வந்து இறந்துட்டுது. அப்போ இப்போ வந்து இதில் ஒரு சக்ஸஸ் ஆனால், இப்போ 9 கோழி வளர்க்குறேன், இதில் வளர்ந்து ஒரு முட்டை இடும் அப்படின்னு சொன்னால் எங்களோட காணி வந்து கொஞ்சம் பெருசு. அப்போ அதில் வந்து <clears throat> நிறைய கூடுகளை அடித்து அதில் வந்து ஒரு 50 கோழியோ அப்படி மாதிரி வளர்க்குறதுக்கு எனக்கு ஐடியா இருக்குது. ஆனால் இதில் வந்து சக்ஸஸ் ஆனால் தான் அந்த இதை முயற்சி எடுக்க, அதாவது முதல் தரம் தோத்தனா ரெண்டாம் தரமும் அதே மொக்குத்தனத்தை செய்யக்கூடாது. அந்த நாயிலேயும் அதை மாதிரி தான் தோத்தனா, அப்போ இதுலேயும் தோத்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்தால் தான் இப்போ இந்த கோழியை வேண்டி வளர்க்குறேன். இதில் ஒரு 3 மாதம் இதை வளர்த்து பார்ப்பேன். இதில் ஒரு சக்ஸஸ் எனக்கு இருக்கும், இந்த கோழிகளுக்கு எதுவும் நடக்கையில் ஒரு சக்ஸஸாக இருக்குமென்று சொன்னால் நான் ஒரு 50 கோழி அளவில் ஒரு பெரிய கூடடிச்சு புரோயல் கோழியும் வளர்க்குற மாதிரியும் அதே மாதிரி ஊர்கோழி வளர்க்குற மாதிரியும் ஒரு ஐடியா இருக்குது. அது இதில் ஒரு சக்ஸஸ் ஆனால் தான் நான் செய்ய இருக்கிறேன். அதே மாதிரி வேறு நான் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. அதே மாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் வந்து கொமெண்ட் பண்ணுறீங்களா, அதில் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்கிற நீங்கள் வந்து எனக்கு நல்ல ஆதரவு தாரீங்க. அதாவது நெடுகளுமே கொமெண்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி குட்டிபாலாக்கா, மற்றது சிவதூரி அண்ணா, மற்றது சிறுத்தி அண்ணா, நிறைய பேர், என்ன பரமேஸ்வரி அம்மா, அடுத்தது அவளோட பேர் எனக்கு நெடுகலம் வர கொஞ்சம் மிதண்டுது. இன்னும் ஒரு அம்மா, அவ நல்ல ஒரு அம்மா, அவங்களோட பேரும் வந்து இது பத்மினியோ ஏதோ ஒரு பேர் அவங்களோட. அவங்க எல்லாருமே வந்து எனக்கு நெடுகலுமே கொமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நெடுகலுமே என்னுடைய வீடியோக்களை பார்க்குறீங்க.
நெடுகிழமை அடுத்தது வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து அவரோட பேர் தெரியாது. உங்களோட பேரை வந்து இன்றைக்காவது கொமெண்ட்ஸில் போட்டுக்கொள்ளுங்க. அவர் வந்து என்னுடைய ஃபேமிலி என்ன மாதிரியும் ஹாய் அப்படின்ன மாதிரியும் ஹாய் அப்படின்ன மாதிரி போட்டுக்கொள்ளுவார். அவரா அவாவான்னு தெரியாது. அப்படி வந்து நிறைய பேர் எனக்கு வந்து ஆதரவு தாரீங்க. இதே மாதிரி எனக்கு வந்து இன்னும் ஆதரவு தாங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குற நீங்களும் வந்து லைக் பண்ணுங்கள், கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். மற்றது வந்து நான் வேறு ஏதாச்சும் செய்யலாமா, வேறு ஏதாச்சும் தொடங்கலாமா? இப்போ பிள்ளைகள் இருக்கணும், நான் போயிட்டு ஒரு இடத்துல நின்று வேலை செய்யல, அது எனக்கு அந்த கடை செய்ய வேணும்னு சொல்லியும் ஒரு விருப்பம் இருக்குது. அதாவது கடை ஏதாச்சும் திறந்து கடையில் ஏதாச்சும் செய்ய வேணும்னு விருப்பம் இருக்குது. ஆனால் அது இப்போ செய்ய முடியாது. ஏன்டா சின்னாக்கள் அவைய வச்சுக்கொண்டு இப்போ செய்ய இயலாது. ஏனண்டா உதவி இல்லை, அதால் இப்போ செய்ய இயலாது. அதுவும் ஒரு ஆசை இருக்குது, ஆனால் அது இப்போ செய்ய இயலாது. உங்களுக்கு கொஞ்சம் வயசு வரட்டும், ஒரு 2 வருஷம் போகட்டும், அதை விட வேறு ஏதாச்சும் நாம் செய்யலாமா அப்படின்றதையும் வந்து நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். மற்றபடி என்ன, அவ்வளோதான். மற்றது இது காட்ட வேணும், என்ன உங்களுக்கு உடுப்பு காட்ட வேணும், அதையும் வந்து நான் காட்டிக்கொள்கிறேன். பாருங்கள். அதோட வந்து இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். இது வந்து ஒரே மாதிரி வந்து இப்போ ஒரு பெசன் வந்துருக்குது என்ன, அப்போ அதை மாதிரி தான் இது வந்து கீழே வந்து இது மாதிரி அடிச்சிருக்கிறேன். கொஞ்சம் பெரிய ஹால் மாதிரி அடிச்சிருக்கிறேன். கிட்ட பார்த்துக்கொள்ளுங்க. பின்னுக்கு வந்து இப்படி மாதிரி கொடுத்து முன்னுக்கு வந்து இப்படி மாதிரி கொடுத்துருக்குறேன். இது வந்து மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரியாக வந்து இது மாதிரி. ஆனால் இதில் ஒரு சின்ன பிழை விட்டுட்டேன் என்னென்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய கழுத்தை எடுத்துட்டேன். அதில் வந்து கொஞ்சம் டீப் கூடவா இருக்குது. அதுதான் இதில் உள்ள பிரச்சனை. இது வந்து அப்படி பொங்கு கை மாதிரி வச்சு, மற்றது கழுத்து பாருங்க, மற்றது இப்படி வச்சு ஓப்பன் மாதிரி விட்டு தைச்சிருக்கிறேன். இது வந்து மேலே போடுற மாதிரி. இதுக்கு வந்து சோல் வந்து ரெடிமேடாக வாங்கியிருக்கிறேன். என்ற சோல் வந்து எல்லாமே ஒரே கலரில் கூட வடிவிருக்காதானே, அதால் வந்து சோல் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து இப்படி அரைக்கை மாதிரி வரும். இப்படி மாதிரி இதுக்கு வந்து சோல் போடுறது. அந்த இப்போ வந்து இங்கே இதுதான் ஃபேஷன். எனக்கு இப்போ மற்ற இடத்துல தெரியல. இப்போ இங்கே வந்து இதுதான் ஃபேஷன். இது வந்து முக்கால்வாசிக்கு வரும், முழங்காலுக்கு கீழே மாதிரி வரும். இது அதுக்கு கீழே அது போடுற மாதிரி தான் இது. இது வந்து நான் இப்போ நான் போடேக்க உங்களுக்கு வந்து இதையும் காட்டிக்கொள்கிறேன். இதுதான் நான் தைச்ச உடுப்பு. இதுவும் வந்து வடிவாக இருக்கா அப்படின்றதையும் வந்து சொல்லிக்கொள்ளுங்கோ. சரி, உடுப்பை வந்து நீங்கள் பார்த்திருப்பீங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.